நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மானோட கதை சொல்ல போகிறேன், சரிங்களா? கதைக்கு போகலாமா? ஒரு நாள் ஒரு மான் இருந்துச்சு. அந்த மான் வந்து ரொம்ப நேரமாக தண்ணியை தேடிட்டே இருக்கு. அந்த அந்த நேரத்தில் மானுக்கு எதிராக ஒரு நரி வந்துட்டு இருக்கு. உடனே அந்த மான் நரிக்கிட்ட, நரியாரே கொஞ்சம் நில்லும், நான் தண்ணீரை தேடிட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன், இந்த பக்கத்தில் ஏதாவது குளங்கள் குட்டைகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்களா அப்படின்ட்டு மான் வந்து நரியார்கிட்ட கேட்குது. உடனே நரி என்ன சொல்லுது தெரியுங்களா? மானே, நீ இந்த பாதை வழியாக போயிட்டுரு, கொஞ்சம் தூரத்தில் ஏதாச்சும் குளமோ குட்டையோ இருக்கலாம், எனக்கு அப்படி தான் தோணுது, நீ முயற்சி செஞ்சு வேணா பாரு அப்படின்ட்டு சொல்லிட்டு நரி போயிருச்சு. அதில் பாதி காதுலையும் பாதி காதுலையும் வாங்காமல் அந்த மான் சரி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போகுது. அப்போ அந்த மானுக்கு எதிராக ஒரு கரடி ஒன்று வருது. கரடி கிட்ட, கரடியே நீ இந்த பாதையின் வழியாக தானே வர்ற, இந்த பக்கத்தில் ஏதாச்சும் நீர்நிலை இருக்குதா அப்படின்ட்டு கேட்குது மான். உடனே மானே, இதுவரையிலும் எனக்கு எந்த ஒரு நீர்நிலையும் தெரியல, நீ வேணா போய் முயற்சி செஞ்சு பாரு, எங்கேயாச்சும் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிடுது. அதை கேட்டுட்டு மானை ரொம்ப அமைதியாக இருந்துட்டு தண்ணீரை தேடிட்டு அப்படியே வலது பக்கம் இடது பக்கம் பார்த்துட்டே போயிட்டு இருக்கு. அப்போ மானோட எதிரில் யார் வராங்க தெரியுங்களா? காண்டாமிருகம் வருது. அந்த காண்டாமிருகம் அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு வந்துட்டு இருக்கும்போது, காண்டாமிருகமே உன் கண்ணுக்காச்சும் ஏதாச்சும் நீர்நிலைகள் எங்கேயாச்சும் பார்த்தியா அப்படின்ட்டு மான் கேட்குது. இல்லை இல்லை நான் பார்க்கல, ஆனால் நான் வர வழியில் நிறைய மரங்கள் இருக்குது, அப்புறம் பச்சை பசேன்னு புல்வெளிகளெல்லாம் இருந்துச்சு, அதனால அந்த பக்கமாக நீ போனேன்னா ஏதாச்சும் நீர்நிலைகள் இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு காண்டாமிருகம் போயிடுச்சு. அது கேட்டுட்டு இருந்த மான் சரி ஒரு தடவை முயற்சி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்படியே மெல்லமாக போயிட்டு இருக்கு. எல்லாருமே நீர்நிலைகள் இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர அங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப அழுத்தமாக யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ட்டு அப்படியே புல்வெளியில் அப்படியே மரங்களை எல்லாம் கடந்துட்டு அப்படியே போயிட்டு இருக்கு. அப்புறம் அங்கே போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன முயல் அதுக்கு ஆப்போசிட்டில் வருது. முயலே முயலே நீயாச்சு ஏதாச்சும் தண்ணீர் எங்கேயாச்சும் இருக்கா அப்படின்னு பார்த்தியா அப்படின்னு கேட்குது. மானு என்ன சொல்லுது, என் கண்ணுக்கு எதுவுமே நான் பார்க்கல, ஆனால் இந்த இடத்துல அங்கங்கே பசுமையாக இருக்குது, பசுமையாக இருக்கிறனால பக்கத்தில் ஏதாச்சும் நீர்நிலைகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது முயல். சரி நானும் மறுபடியும் கொஞ்சம் நடந்து போய் பார்க்குறேன் அப்படின்ட்டு மானும் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது ரொம்ப சோர்வாயிருச்சு, அதான் ரொம்ப டயர்டாயிருச்சு. உடனே ஒரு கல் மண்டபம் இருக்குது. அந்த கல் மண்டபத்துக்கு பக்கத்தில் போய் நின்றுட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றி பார்த்துட்டு இருக்கு அந்த மான். ஆனாலும் எந்த இடத்துலையும் ஒரு நீர்நிலையே இல்லை. அப்புறம் என்ன பண்ணுச்சு அந்த மான், இப்படியே நம்ம போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு தண்ணி கிடைக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளோட இருப்பிடத்துக்கே மறுபடியும் திரும்பி போயிடலாம் அப்படின்ட்டு, சரி அங்கே போய் ஓய்வு எடுத்துகிட்டு போ இருக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே மறுபடியும் திரும்பிட்டு அப்படியே மெல்ல நடந்து போயிட்டு இருக்கு. அதோட ஃப்ரெண்டு வராங்க. அதோட ஃப்ரெண்டு யார் தெரியுங்களா? கருங்குருவி. அந்த கருங்குருவி வராங்க. அந்த கருங்குருவி என்ன பண்ணுது, டே அடே நண்பா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, எப்படி இருக்க அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு, ஏன் இவ்வளோ சோர்வாக நடந்து போயிட்டு இருக்க அப்படின்ட்டு அந்த கருங்குருவி வந்து மான்கிட்ட கேட்குது. உடனே மான் வந்துட்டு கருங்குருவி கிட்ட, நான் ரொம்ப நேரமாக தண்ணீரை தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன், அதனால எனக்கு தண்ணீரே கிடைக்கல, அதனால ரொம்ப வருத்தத்தோட மறுபடியும் என்னோட இருப்பிடத்துக்கே நான் திரும்பிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. அப்படியா? உடனே கருங்குருவி என்ன பண்ணுது, நான் வர வழியில் இப்போ தான் ஒரு நீர்நிலையை பார்த்தேன், அந்த நீர்நிலையை பெருசாக இருந்துச்சு, அது வற்றாத நீராக இருக்கும் போல இருக்கு, சரி வா நம்ம அங்கே போகலாம் அப்படின்ட்டு அந்த கருங்குருவி வந்து மான்கிட்ட சொல்லுது. உடனே மானுக்கு ஒரே சந்தோஷமாக போயிருச்சு. அப்பா, இப்படி ஒரு நல்ல செய்தியை நீ எனக்கு சொல்லியிருக்க, சரி எந்த இடத்துல அந்த நீர்நிலைகள் இருக்குது அப்படின்னு கே கேட்குது. உடனே கருங்குருவி சொல்லுது, நீ இப்போ வந்துட்டு இருந்தீல அந்த திசைக்கு எதிர் திசையில தான் இருக்குது. அதாவது நம்ம அப்படியே போனோன்னா அங்கே புல்வெளிகள் மரங்கள் எல்லாம் இருக்கும். அந்த மரங்களெல்லாம் தாண்டினா ஒரு கல் மண்டபம் இருக்கும். அந்த கல் மண்டபத்தில் கொஞ்சம் தூரம் போனாவே பெரிய நீர்நிலை இருக்குது அப்படின்னு கருங்குருவி சொல்லுச்சு. உடனே அந்த மான் சொல்லுது, என்னென்ன என்ன சொன்ன, அந்த கல் மண்டபத்துக்கு அடுத்ததா ஒரு ஏரி இருக்குதா? ஐயோ, நான் கல் மண்டபம் வரைக்கும் போனேன், ஆனால் தண்ணீர் கிடைக்காது அப்படிங்கிற எண்ணத்தில் நான் திரும்பி வந்துட்டேன். இனி கொஞ்சம் முயற்சி செஞ்சிருந்தா அந்த ஏரியை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிருக்கலாம். என்னுடைய அரைகுறை முயற்சினால எனக்கு பயன் கிடைக்காம போயிருச்சு அப்படின்ட்டு புலம்புச்சு. நண்பா வருத்தப்படாத, மனதை தளர விடாமல் தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு இருந்தாதான் நம்ம நினச்சதை அடைய முடியும். இன்னொரு முறை நாம் இருவருமே சேர்ந்து அந்த ஏரிக்கு போகலாம், கவலை விட்டுரு அப்படின்ட்டு அந்த கருங்குருவி மான்கிட்ட சொல்லிட்டு, இது வந்து உன்னோட வாழ்க்கையில் ஒரு பாடமாக ஏற்றுக்கோ. ஓகே, இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது? அதாவது நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் எதை ஆரம்பித்தாலும் வெற்றி எப்போ கிடைக்கும் அப்படின்ட்டு நமக்கு தெரியாது. அப்போ வெற்றி கிடைக்கிற வரைக்கும் நம்ம முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த கதையோட கருத்து. ஓகேங்களா? பாய்.